لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ زاغت الأبصار وبلغت القلوب الحناجر وتظنون بالله الظنون هنالك ابتلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, கடைசியாக இந்த அகழ் யுத்தத்திலே நாம் பார்த்த செய்தி, நடுவிலே அகழியும் அந்த அகழிக்கு இருபுறத்திலும் இரு அணிகளும் எதிரெதிரே நின்று கொண்டு அம்புகளை தொடர்ந்து எரிந்து கொண்டு அங்கே சண்டை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அப்போது எதிரணியை சார்ந்த சில வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள், இஸ்லாமிய அணியிலும் ஒரு சிலர் கொல்லப்படுகிறார்கள். சாதிபுனு முஆத் என்கிற நபி தோழரும் கொல்லப்பட்டார்கள் என்கிற செய்தியை கடைசியில் பார்த்தோம். இந்த சாதிபுனு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்களே சகோதரர்களே, இவர்கள் அன்சாரிகளினுடைய ஒரு தலைவர். எந்த அளவிற்கென்றால் மதீனாவில் இஸ்லாமிய மார்க்கம் பரவுவதற்கு இவர் ஒரு பெரும் காரணமாக இருந்தார் என்பதும் சரித்திரம் சொல்லுகிற உண்மை. ஆரம்ப காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிரதிநிதியாக முஸ்அப் இப்னு உமைர் அவர்களை மதீனாவிற்கு அனுப்பிய போது முதன் முதல் மதீனாவில் இஸ்லாத்தை ஏற்று தன்னுடைய சமுதாய மக்கள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தை ஏற்றி வைத்த அற்புதமான நபி தோழர் தான் இந்த சாத் இப்னு முஆத். இவர் மரணிக்கிறார் சகோதரர்களே. பாருங்கள், இவருடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது என்பதை சஹீஹுல் புகாரியில் சரியான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒஃபி ஹாதிஹில் முராமாத், இந்த மாறி மாறி அம்பெய்யக்கூடிய இந்த சண்டையில் ருமிய சாதிபுனு முஆதும் ரதியல்லாஹு அன்ஹு பிசஹ்மின், சாதிபுனு முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீதும் ஒரு அம்பு வந்து பட்டது. வ குத்தியா மின்ஹுல் அக்ஹலு, எந்த அளவிற்கு அந்த அம்பு அவர்கள் மீது பட்டது என்று சொன்னால் அவருடைய தோல் புஜம், இந்த தோலினுடைய முக்கியமான ஒரு பகுதியில் சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது அந்த அம்பு பட்டது. ரமாஹு ரஜுலும் மின் குரைஷின் யுகாலு லஹு ஹப்பான், ஹப்பான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதன் தான் அந்த அம்பை எறிகிறான். யாரே? எதிரணியிலிருந்து குறைஷிகளில் வந்த ஒருவன் ஹப்பான் என்று சொல்லப்படக்கூடிய அவன் என்ன பண்றான்? சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி அம்பு எறியும் போது அந்த அம்பு சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவருடைய முக்கியமான தோல் எலும்பில் குத்திவிட்ட காரணத்தினால் அந்த காயத்திலேயே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிறார்கள். அதாவது எப்படி மரணிக்கிறாங்கன்னா உடனே ஸ்பாட்ல மௌத்தா போல, அதாவது அந்த அம்பு வந்து பட்ட போது சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மரண தருவாய் ஏற்படுது. போர் முடிந்ததற்கு பின்னால மரணிச்சிடுறாங்க. அப்போ அந்த நேரத்துல சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு துவா செய்கிறார்கள் சகோதரர்களை. அவங்களுக்கு புரியுது, சஅத் அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய மரணத்தின் கடைசி வரும்போது அவங்களுக்கு தெரியும் இல்லையா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் உயிர் வாழ போறேன், என் உயிர் பிரிய போவதை நானே அறிவேன் என்று சொல்லப்படுவதை போல சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கடைசி கட்டத்திலே ஒரு துவா செய்கிறார்கள் இந்த போரின் போது. அல்லாஹும்ம இன்னக தஅலமு அன்னஹு லைஸ அஹதுன் அஹப்பு இலைய அன் உஜாஹிதஹும் ஃபீக மின் கௌமின் கஸ்ஸபு ரசூலக வாஹ்ரஜூ. அல்லாஹ்வே, யா அல்லாஹ், எனது இறைவா, இன்னக தஅலமு உனக்கு தெரியும், அன்னஹு லைஸ அஹதுன் அஹப்பு இலைய அன் உஜாஹிதஹுக, உன் பாதையில் நான் எந்த மக்களிடத்தில் போரிட வேண்டும் என்று அதிகம் விரும்புகிறேன் என்றால், மின் கௌமின் கஸ்ஸபு ரசூலக, உன்னுடைய ரசூலை பொய்ப்பித்து வாஹ்ரஜூஹு அவரை வெளியாக்கினார்களே. எப்படி உன்னுடைய ரசூலை பொய்ப்பித்து அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றினார்களே, அப்படிப்பட்ட சமுதாயத்தோடு தான் நான் போரிடுவதற்கு அதிகம் விரும்புகிறேன் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஃபஇன்னி அதுன்னு அன்னக கத் வலஅத்தல் ஹர்ப பைனனா வ பைனஹும், எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் நீ போரை நிறுத்திவிட்டாய் என்றே நான் எண்ணுகிறேன் யா அல்லாஹ் என்று அந்த நேரத்தில் துவா செய்கிறார். அவருக்கு அல்லாஹ் வந்து அந்த மாதிரி ஒரு உள்ளுணர்வை கொடுக்கிறான். எப்போ இந்த போரினுடைய இந்த ஆரம்ப கட்டமும் சரி, இவர் கொல்லப்படக்கூடிய அந்த சூழ்நிலையும் சரி, முஸ்லிம்களுக்கு அந்த நேரமும் அந்த சூழ்நிலையும் சாதகமாகவும் எதிரிகளுக்கு ஒரு பெரும் பாதகமாகவும் இருந்த காரணத்தினால் சஅத் ரலியல்லாஹு அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு உணர்வு வருது, இதுக்கு மேலே இவர்கள் நம்மோடு போர் செய்வதற்கு தயாராக மாட்டார்கள். ஏதாவது இந்த பத்ரு, உஹது, அஹ்ஸாப் என்று இத்தனை களங்களை கண்ட இவர்கள் இனிமேலும் போர்க்களத்தை காணுவதற்கு தயாராக மாட்டார்கள் என்கிற எண்ணம் அவருடைய உள்ளத்துல வந்த உடனே அல்லாஹ் கிட்ட அப்படியே துஆ கேட்கிறார். யா அல்லாஹ் இன்னி அதுன்னு அன்னக கது வலஅத்தல் ஹர்ப பைனனா வ பைனஹும், எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் இந்த போரோடு நீ போர் நிறுத்தம் செய்து விட்டாய் என்று நான் எண்ணுகிறேன் யா அல்லாஹ். ஃப இன்கான பக்கிய மின் ஹர்பி குரைஷுன் ஷைஇன் ஃபஅப்கினி லஹும், ஆனால் யா அல்லாஹ் இந்த குறைஷிகளுக்கு இந்த அஹ்ஸாப் போரை தொடர்ந்தும் ஏதாவது ஒரு போர் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் ஏற்படும் என்றிருந்தால் என்னை உயிர் வாழச் செய்ய அல்லாஹ் என்று துஆ கேட்கிறார். அவருக்கு ஏற்படக்கூடிய காயம் அவருடைய உயிரை போக்கக்கூடிய அளவிற்கு ஒரு கடும் காயம் அவர்களுக்கு ஏற்படுகிறது சகோதரர்களே. அந்த காயத்தினால் ஏற்பட்ட வலியின் காரணத்தினால், இரத்த கசிவின் காரணத்தினால் இன்னும் சிறிது நேரத்தில் நம்முடைய உயிர் போக போகிறது என்கிற உணர்விற்கு வந்த அவர் அல்லாஹ் கிட்ட துஆ கேட்கிறார். யா அல்லாஹ், இந்த போரோட எங்களுக்கு அவங்களுக்கு போர் நிறுத்தம் ஆகிவிடும் என்று நான் எண்ணுகிறேன். ஒருவேளை இந்த குறைஷி குல மக்களோடு, எப்படிப்பட்ட குறைஷிகள், சொந்த நாட்டில் பிறந்து வளர்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தூதுத்துவ செய்தியை ஏற்காமல், நம்பிக்கை கொள்ளாமல், கொஞ்சம் கூட ஈவு இரக்கமில்லாமல் விரட்டி அடித்தார்களே, இந்த சமுதாயத்தோடு தான் யா அல்லாஹ் நான் போராடுவதற்கு அதிகம் விரும்புகிறேன். ஏன்னா இவங்க யாரை துரத்தினாங்க? அல்லாஹ்வின் தூதரை துரத்தினார்கள். அல்லாஹ்வின் தூதரை ஊரை விட்டே விரட்டினார்கள்.
அப்படிப்பட்ட இந்த கடுமையான வன் காஃபிர்களிடம் தான் அல்லாஹ்வே நான் அதிகமாக போர் செய்ய விரும்புகிறேன். எனவே ஃபஇன் கான ஹர்புன் பகிய குரைஷின் ஷையுன் ஃபஇன்னஹும் ஃபஅப்கினி லக்கும், யா அல்லாஹ் இன்னும் அவர்களை நீ உயிர் வாழ வைத்தாய், அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் போர் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இனிமேலும் இருந்தால் அவர்களுக்காக என்னை உயிர் வாழ செய்ய அல்லாஹ், ஹத்தா உஜாஹிதம் ஃபீக, உன் பாதையில் மறுபடியும் நான் அவர்களோடு போரிட வேண்டும் என்று அவருடைய போர் செய்யக்கூடிய விருப்பத்தை வெளிப்படுத்துறார் அல்லாஹ் கிட்ட. வயின் குன்த வலாத்தல் ஹர்ப, ஒருவேளை இந்த போரே எங்களுக்கும் அவர்களுக்கும் நடக்கிற கடைசி போராக இருந்தால் ஃபஃப்ஜுருஹா, எனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த ரத்த கசிவை அப்படியே நீ இந்த ரத்தத்தை பீரிட வைத்து வஜஅல் மௌத்தத்தி ஃபீஹா, இந்த காயத்தோடு என்னை மௌத்தாக்கி எனக்கு ஷஹாதத்துடைய அந்தஸ்தை தாயா அல்லாஹ் என்று கேட்கிறார். சகோதரர்களே பாருங்க, எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படக்கூடிய அந்த ஷஹாதத்தை பெறுவதில் இந்த சஹாபாக்களுக்கு ஆர்வம் இருந்திருந்தால் இறைவனின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள் சொர்க்க சிட்டுகளாக பிறப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தியில் ஒரு உளப்பூர்வமான நம்பிக்கை கொண்ட மக்களாக இவர்கள் இருந்திருந்தால் அவர்களில் ஒருவராக அவர்களின் தலைவராக இருந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் வயின்கான வலஅத்தல் ஹர்ப பைனனா, எங்களுக்கிடையில் இந்த போரே கடைசி போராக இருக்குமானால் யா அல்லாஹ் ஃபஃப்ஜுருஹா, எனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த ரத்த கசிவை அப்படியே பீரிடச் செய். ரத்தத்தை பீரிடச் செய்ய அர்த்தம், என் ரத்தம் அனைத்து உன் பாதையில் சிந்தட்டும். வஜஅல் மௌத்தத்தி ஃபீஹா, இந்த காயத்திலேயே இந்த ரத்த கசிவிலேயே இந்த போரிலேயே எனக்கு மௌத்தையும் தந்துவிடு, என்னுடைய மௌத்தையும் ஆக்கிவிடு யா அல்லாஹ் என்று சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள் என்றால் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, எந்த அளவிற்கு இந்த அன்சாரி தோழர்களாகட்டும் இந்த முஹாஜிர்களாகட்டும் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படுவதை எதிர்பார்த்து காத்திருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அளவிற்கு சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அங்கே கொல்லப்படுகிறார்கள். இன்னும் சில நபித்தோழர்களுக்கும் அங்கே காயம் ஏற்படுகிறது. இப்படி இரண்டு அணிகளுக்கும் மாறி மாறி சண்டை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிற வேளையில் ஒரு பெரும் சதி மதீனாவின் உள்ளே ஏற்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை சார்ந்த வீரர்களும் யாருமே தெரியாத விதத்திலே, யாருமே அறியாத விதத்திலே ஒரு மாபெரும் சதி ஆலோசனை, ஒரு சதி அந்த மதீனாவிற்குள் ஏற்படுகிறது. எப்படிப்பட்ட சதி என்று சொன்னால் சகோதரர்களே, நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்குள் நுழையும் போது அங்கே முக்கியமான மூன்று யூத குலத்தவர்கள் தான் வசித்திருந்தார்கள். யாரு? பனு கைனுகா என்கிற ஒரு குலம், பனு நலீர் என்கிற ஒரு குலம், பனு குரைலா என்கிற ஒரு குலம். இந்த மூன்று யூத குலத்தையுமே இந்த யூதர்கள் அனைவர்களுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதீனாவை விட்டு ஒன்றன் பின் ஒன்றாக விரட்டுகிறான். எப்படி? இந்த பனு கைனுகா என்கிற இந்த குலத்தை பொறுத்தவர்களையும் பத்ரு போர் முடிந்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களை சார்ந்த தோழர்களையும் இவங்க கிண்டல் கேலி பேசுறாங்க. ஏற்கனவே ஒருத்தன் கொல்லப்பட்டானே, யாரு? இந்த முகமது இப்னு மஸ்லமா என்கிற நபி தோழரின் தலைமையில் ஒரு 5-6 பேர் சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கிண்டல் செய்கிறான், கேலி செய்கிறான் என்பதற்காக கஅப் இப்னு அஷ்ரஃப் என்கிற ஒருவனை கொன்றார்களா இல்லையா? அந்த கஅப் இப்னு அஷ்ரஃபினுடைய குலத்தவர்கள் தான் இந்த பனு கைனுகா. இவங்க என்ன பண்ணாங்க?
பத்ரு போர் முடிந்ததற்கு பிறகு பகிரங்கமாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். எங்களோடு மட்டும் இந்த முகமது போர் செஞ்சார்னு சொன்னா, எங்களோடு மட்டும் இந்த முகமது போர் செய்வதற்கு வந்தார் என்றால் அங்கே நடக்கின்றதே வேறு என்பது போன்று சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஒரு சிறிய படையினரை கூட்டிக் கொண்டு இந்த உக்கால் சந்தை என்று ஒன்று உண்டு சகோதரர்களே. உக்கால் சந்தை என்று சொன்னால் மதீனாவின் மைய மார்க்கெட், மதீனாவினுடைய மைய மார்க்கெட், அங்கதான் முக்கியமான வியாபாரம் எல்லாம் நடக்கும். அந்த இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இந்த பனு கைனுகா என்கிற குலத்தவர்களை கூட்டி வைத்து ஒரு வான் பண்றாங்க. முன்னாடி நடந்த சம்பவம், நீங்க வந்து உங்களுடைய சதி ஆலோசனைகளையும் எங்களுக்கு எதிராக நீங்கள் பேசுவதையும் குறிப்பாக இந்த முஸ்லிம்களை பழித்து பேசுவதையெல்லாம் நீங்கள் நிப்பாட்டிக் கொள்ள வேண்டும். ஏனெனில் உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில் ஒப்பந்தம் இருக்குது. என்ன ஒப்பந்தம்? உங்களை எதிர்த்து நாங்கள் பேச மாட்டோம், உங்களுக்கு எதிராக நாங்கள் செயல்பட மாட்டோம், எங்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படக்கூடாது என்று ஒப்பந்தம் இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை மீறி நீங்கள் நடக்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது அந்த இடத்துல என்ன பண்றாங்க, முடியாது, எங்களால் முடியாது, நீங்கள் சொல்லக்கூடிய ஒப்பந்தத்தை எல்லாம் எங்களால் கேட்க முடியாது என்று சொன்ன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த முஹாஜிர்களும் அன்சாரிகள் எல்லாரும் சேர்ந்துகிட்டு அவர்களை விரட்டடித்தார்கள். இது பனு கைனுகா சாப்டர் அதோட முடியுது.